உங்கள் எல்லாருக்குமே தெரியும், திவ்யா கள்ளச்சியை நேற்று வந்து போலீஸ் வந்து கைது பண்ணிட்டாங்க. திவ்யா கள்ளச்சியை மட்டும் அல்லாமல் சித்ரா, அதுக்கப்புறமா அந்த கார்த்தி, அதுக்கப்புறம் இன்னொரு ஒருத்தர் யாரோ ஆனந்தோ ஏதோ சம்திங் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பேரை பார்த்தீங்கன்னா நேற்று வந்து போலீஸ் வந்து கைது பண்ணியிருந்தாங்க. நம்ம திவ்யா கள்ளச்சி வந்து எதற்காக வந்து போலீஸ் வந்து கைது பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஆடியோ கால், அதாவது நம்ம திவ்யா கள்ளச்சிக்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட சேனல் கலாட்டா பிங்க் அப்படின்ற அந்த குறிப்பிட்ட சேனல் பார்த்தீங்கன்னா அவங்க கூட வந்து இன்டர்வியூ மாதிரி எடுத்திருந்தாங்க. ஃபோன்லேயே வந்து கால் பண்ணி வந்து பேசியிருந்தாங்க. இந்த மாதிரிலாம் உங்கள் மேலாம் வந்து குற்றச்சாட்டுகள் வச்சுருக்காங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது அந்த ஃபோன் காலில் அது வந்து என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் யதார்த்தமாக பேசுகிறேன்னு நினச்சிக்கின்னு வெகுளியாக பேசுகிறேன்னு நினச்சிட்டு அது உண்மையை பூரா பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பனாக வந்து அந்த சேனலில் வந்து சொல்லிட்டாங்க. கலாட்டா பிங்க் அப்படின்னு அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் நம்ம திவ்யா கள்ளச்சி வந்து என்னென்ன விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த விஷயத்தை வந்து பண்ணுறோம். அதாவது யார் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கார்த்தி, அதுக்கப்புறம் சித்ரா, அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் சேர்ந்து 4 பேரும் சேர்ந்து தான் இந்த மாதிரி இந்த சின்ன பசங்களை வச்சு இவங்க வந்து இந்த மாதிரியான பணம் சம்பாதிக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இதே வந்து உச்சத்தின் உச்சமாக இன்னொரு விஷயம் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி படம் எடுக்கலாம், பிட்டு படம் எடுக்கலாம், பிட்டு படம் எடுத்து அதை வந்து ஆன்லைனில் வந்து நம்ம வந்து விற்பனை செய்யலாம். ஆன்லைனில் விற்பனை செஞ்சோம் அப்படின்னா நல்ல பணம் வரும். அதுதான் வந்து எங்களுடைய மெயின் எய்மாக இருந்தது. பட் அதுக்குள்ளே வந்து இந்த சித்ரா வந்து பணப்பிரச்சனை வந்து அவளே வந்து இந்த மாதிரி வந்து போய் போட்டு கொடுத்துட்டா, அவளுக்கு வந்து இதில் இன்வால்மெண்ட் இருக்குது, அவள் கேட்ட பணத்தை நாங்கள் வந்து கொடுக்காதனால எங்கள் மேலே வந்து வந்து சொல்லிட்டா. ஆனால் நாங்கள் அவளை சும்மா விடுவோமா? நாங்கள் வந்து சும்மா விட மாட்டோம். அதனால் நாங்களும் வந்து ஓப்பனாக வந்து அவளை வந்து கொண்டு வந்துட்டோம், எல்லாருமே சேர்ந்து மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்க அந்த திவ்யா கள்ளச்சி மைண்ட் செட்டில் வந்து முழுக்கவே வந்து என்ன இருக்குதுன்னு சொல்லி எனக்கு வந்து தெரியல. சுத்தமாகவே வந்து ஒன்றுமே புரியல. அந்த பொண்ணு என்னவா இருக்குது, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு ஆலோசனை தேவையோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து தோணுது. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது வந்து சொல்லுது, எனக்கு வந்து 1 லட்ச ரூபா யாருன்னா கொடுக்குறாங்க அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக பிட்டு படத்தில் கூட நடிக்கிறதுக்கு வந்து தயாராக இருக்கேன். பணம் தாங்க முக்கியம், பணத்துக்காக தான் வந்து வாழ்கிறோம், பணம் தானே வேணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் வந்து பண்ணுவேன். 2 பசங்களை வச்சு இந்த மாதிரி பண்ணன்றாங்களே, அது வந்து உண்மையானா அது வந்து ஒத்துக்குது, ஆமாம் அப்படின்ற மாதிரி ஒத்துக்குது, இல்லைன்ற மாதிரி ஒத்துக்குது. அந்த பசங்களே வராங்களே, பசங்களே வராங்க, பசங்களே வந்து அவங்களே ஆர்வமாக வராங்க, என்னை வந்து அது மாதிரி பண்ணுறாங்க, இது மாதிரி பண்ணுறாங்க. பசங்க இவங்ககிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிறாங்களா, அவங்க வந்து பண்ணதுனால தான் நான் வந்து எடுத்தேன், அவங்களே வரப்போ நான் என்ன பண்ண முடியும், ஆக மொத்தம் நீங்கள் வந்து வச்சு இந்த மாதிரி வந்து பண்ணீங்களா அப்படின்னு ஆமான்னு ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பசங்களை வந்து வேறு யாருக்குன்னா அமுச்சு வீடியோ மாதிரி எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டாலும் அதுக்கும் ஒத்துக்கிறாங்க. திவ்யா கள்ளச்சியை பொறுத்த வரைக்கும் மைண்ட் செட்டில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குழப்பமான ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறோம், ஏது நடக்குது, எதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒன்றுமே வந்து புரியல. அதோட மைண்ட் தாட்டை பொறுத்த வரைக்கும் பணம் தான் அப்படின்ற அது ஒரு மைண்ட் தாட்டில் இருக்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு நிறுத்தி வச்சுருக்காங்க. அது வந்து சிரிச்சுக்கின்னு நிற்கிது. அவங்களோட மைண்ட் செட் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு அரவணைப்பு, அதாவது தாய் தந்தை அரவணைப்பு எல்லாம் வந்து மிரட்டுறது, அடிக்கிறது, உதைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கூட வச்சுருந்து இந்த மாதிரிலாம் தப்பான வழிக்கெலாம் வந்து போகக்கூடாது, பிள்ளைய வந்து கண்காணிச்சிக்கின்னு இந்த மாதிரி வந்து பேரண்ட்ஸ் வந்து கூட இருந்திருந்தாங்க அப்படின்னா, அதாவது இப்போ எப்படி இருக்காங்க எனக்கு வந்து தெரியல. மேபி வந்து அவங்க வந்து சரியாக கவனிக்காமல் இருந்தாங்களா, இல்லை ஏன் வந்து அந்த பொண்ணு வந்து அவுட்டரில் வெளியில் வேலைக்கு வந்துச்சு என்னன்னு எனக்கு வந்து தெரியல. பட் வந்து ஒரு அரவணைப்புகளில் வந்து இருந்திருந்தாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வந்து போயிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கவே இல்லை. அவங்க மைண்ட் தாட்டை பொறுத்த வரைக்கும் அது என்னவா இருக்காங்கன்னு சொல்லி எனக்கு வந்து சுத்தமாக வந்து விளங்கலை. எனக்கு தெரிஞ்சு அந்த மருத்துவர்களை வச்சு ஆலோசனை வந்து சொல்லுவாங்கள்ல, என்ன பிரச்சனை ஏது என்னன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி சைடில் கூப்பிட்டு விசாரிச்சு, அந்த பொண்ணு கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அதுக்கு வந்து ஒரு ஆலோசனை வந்து கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஒன்றுமே அது கொடுக்குற இன்டர்வியூலாம் வந்து பார்க்கும்போது பணத்துக்காக நான் இதை பண்ணுவேன், பணத்துக்காக இப்படி பண்ணுவேன், பணத்துக்காக எதை வேணாலும் பண்ணுவேன், எதை வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வந்து பேசுகிறாங்க. அது வந்து நல்லதாக வந்து எனக்கு வந்து தோணலை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் போடுங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சித்ராவுடைய தோழின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டிவி சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வேணும்னே திவ்யா கள்ளச்சி வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து இன்வால்வ் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு பாயிண்ட் வந்து போகிறாங்க. பட் வந்து எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. சித்ரா மேலேயும் வந்து பல விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கேங்கோட சேர்த்து சித்ராவே வந்து கைது பண்ணியிருக்காங்க. அது எதுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து விளங்கலை. ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதை வந்து போலீஸ் வந்து ஓப்பன் அப் பண்ணி ப்ரெஸ்ஸில் வந்து சொல்லும்போது தான் நம்மளுக்கே வந்து தெள்ள தெளிவாக தெரிய வரும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு.